Welcome to our channel Yadhum Arivom. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 400 வருடங்களாக ஒரு சொட்டு மழை பெய்யாத நகரம், இப்போ பூக்கள் பூத்து குலுங்கும் பாலைவனம்னு சொல்கிறாங்க. எங்கே இருக்குது தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த அழகான பிளேஸ் எங்கே இருக்குன்னா வடக்கு சிலியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுதான் அட்டகாமா பாலைவனமாங்க. இது 1000 கிலோமீட்டருக்கு மேலே பரவியுள்ளது. ஸோ இந்த அட்டகாமா பாலைவனத்தில் ரொம்ப நூற்றாண்டு காலமாகவே கொஞ்சம் கூட மழையே பெய்யலைங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் இருந்த இந்த பிளேஸை அமெரிக்கா விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா தனது செவ்வாய் கிரக ரோவருக்காக சோதனை தளமாக இந்த பாலைவனத்தை பயன்படுத்தினாங்க. நிலவோட பள்ளத்தாக்கு மற்றும் காற்றினால் செதுக்கப்பட்ட சிகரங்கள் போன்ற இடங்களும் இந்த பாலைவன பகுதியில் இருக்குது. ஸோ 1570 முதல் 1971 வரை இந்த பிளேஸில் ஒரு துளி மழை கூட பெய்யலைங்க. 1971இல் தான் இந்த இடத்துல மழை பெஞ்சிருக்கு. ஸோ அப்போ தான் இந்த பாலைவனம் பூத்து குலுங்குச்சு, எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறிடுச்சுங்க. ஸோ எல்லாரும் போய் இதை பார்வையிட்டு வராங்க. இந்த அட்டகாமா பாலைவனம் உலகின் மிகப்பெரிய பனிமூட்டமான பாலைவனமாகும்னு சொல்கிறாங்க. பூமியில் ஏறக்குறைய மழை பொழிவு இல்லாத பகுதியாக இருந்தாலும் சில உயிரினங்கள் இந்த பாலைவனத்தில் வாழ்கின்றன. கமன்சாக்கா எனப்படுற கரையோர உயிரினங்கள் உயிர் வாழ உதவுதுங்க. இந்த பாலைவனத்தின் அரிய உயிரினங்களை காமன்சாஹா அப்படின்ற அடர்ந்த கடற்கரை மூடுபனி இதை பாதுகாக்குதுங்க. அடுத்து இந்த அட்டகாமால பூத்து குலுங்கும் பாலைவனமாக மட்டுமே இது ஸ்பெஷல் இல்லைங்க. இன்னும் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, இங்கே ஒரு மிகப்பெரிய உப்பு தட்டையாக இருக்குங்க. இது சாலர் டி அட்டகாமா அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே மிகப்பெரிய உப்பு படிவுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பிளமிங்கோ பறவைகளும் இங்கே இருக்குங்க. ஸோ பாலைவனத்தின் மையத்தில் இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. இது அட்டகாமெனோ பழங்குடி கலாச்சாரத்துடைய தாயகமான அழகான நகரம்ங்க. பழங்கால கல்வெட்டுகள் மற்றும் ஒரு பழைய கோட்டையின் இடிபாடுகளும் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பாலைவனம் பூத்து குலுங்குது எங்கன்னு பார்த்தோம்னா இந்த பிளேஸ் தான் அட்டகாமா. Thank you for வாட்சிங். Please subscribe the channel.